சஹீஹ் புகாரில் வருது, பனு இஸ்ராயல்களில் ஜுரைஜ் என்று ஒரு ஆபித், பெரிய வணக்கசாலி இருந்தார். அவர் தன்னுடைய வணக்க ஸ்தலத்தை விட்டு வெளியே வரவே மாட்டார், உள்ளே தான் இருப்பார். ஒரு நாள் அவருடைய அம்மா வந்து ஜுரைஜ்னு கூப்பிடுது. அவர் தொழுதுட்டு இருக்கிறார். என்னடா செய்யறது, தொழுகிறதா அம்மா கூப்பிட்றத கேட்கிறதா, தொழுகிறதா தாய் கூப்பிட்றத கேட்கிறதான்னு குழப்பம். அந்த அம்மா ரெண்டாவது இடையும் கூப்பிடுது, அவர் குழப்பம், மனக்குழப்பம், தொழுகை விடுறதா இல்லையா. மூணாவது இடையும் கூப்பிடுது. அந்த அம்மாவுக்கு ஒரு கோபம் வந்துருச்சு, நான் கூப்பிட்டு என்னன்னு கேட்கலையே. உடனே அந்த அம்மா ஒரு துவா செஞ்சிருது. அந்த துவாலையும் கெட்ட துவா தான், வார்த்தையை கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தி விடுகிறது. ஜுரைஜ், நான் அழைத்து நீ வரல, நீ கெட்ட பெண்கள் முகத்துல முழிக்காமல் மரணிக்க மாட்டாய். அவரு மடத்திலே இருக்கிறவர், வெளியே வரமாட்டார். வெளியே வந்தா தானே பெண்களை பார்க்கறது. அந்த அம்மா என்ன சொல்லிடுச்சு, நீ கெட்ட பெண்கள் முகத்துல முழிக்காம நீ மூத்தாக மாட்டாய் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆனா அந்த அம்மா அந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் கவனமா இருக்கணும். நீ தப்பு செய்வேன்னு சொல்லலை, கெட்ட பெண்கள் முகத்துல நீ முழிப்பேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுச்சு. இதுக்கிடையில அந்த அம்மாவுடைய அந்த துவா என்ன ஆகிப்போச்சு, கபூல் ஆகிப்போச்சு. ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி தவறான நடத்தை உள்ள பெண்மணி இந்த ஆபித் வணக்கசாலியை வந்து தன்னுடைய தவறுக்கு இணங்குமாறு அழைக்கிறார். அவர் மறுத்துட்டார். அந்த அம்மா என்ன செய்து, ஒரு ஆட்டிடையனோடு தவறாக நடந்து அந்த அம்மா கர்ப்பமாயிடுது. கர்ப்பமான பிறகு ஊர் மக்களை எல்லாம் கூப்பிட்டு சொல்லுது, என்னுடைய கர்ப்பத்துக்கு காரணம் இந்த மடத்தில் வணங்கிட்டு இருக்கிறாரே ஜுரைஜா அவர் தான் சொல்லி. மக்கள் எல்லாம் ஜுரைஜா அவர் நல்ல மனுஷனாச்சு, அந்த ஆளா இப்படி பண்ணிட்டாரு. மக்கள் எல்லாம் அவசரப்பட்டு அவருடைய அந்த மடத்தை வழிபாட்டு தலத்தை இடித்து அவரை எல்லாம் கைது பண்ணி மன்னனுக்கு முன்னால் கொண்டு வர்றாங்க. இப்போ இந்த விபச்சாரி பெண்ணும் என்ன செய்றா இருக்கிறா. இப்போ அந்த விபச்சாரியை அவர் பார்த்துடுறார். அந்த தாய் செஞ்ச துவா என்ன, நீ கெட்ட பெண்ணுடைய முகத்தை பார்ப்பேன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த துவா பழிச்சிருச்சு, பார்த்துட்டார். இப்போ அவருக்கு தண்டனை, அரசாங்கம் தண்டனை கொடுக்க போகுது, ஏன்னா ஒரு பெண்ணிடத்துல விபச்சாரம் பண்ணிட்டாருன்னு சொல்லி. ஆனால் அல்லாஹ் வந்து வணக்கசாலிகளை அப்படி காப்ப விட மாட்டான் இல்லையா. அவர் சொன்னார், இந்த கற்பத்துக்கு நான் காரணம் இல்லை, பிறந்திருக்கிற அந்த குழந்தைகிட்ட கேளுங்க, அந்த குழந்தை சாட்சி சொல்லும்னு சொல்லி. அந்த குழந்தைகிட்ட எப்படி கேட்கறது, அந்த குழந்தை பேசிச்சு, இல்லை இந்த கற்பத்துக்கு இவர் நான் இவர் காரணம் இல்லை, ஒரு ஆட்டடையினை காட்டி அவன் தான் காரணம்னு சொல்லி. இப்போ மக்கள் எல்லாம் அந்த ஆபிதிரத்தில் மன்னிப்பு கேட்டாங்க. உங்களுக்கு தங்கத்தாலேயே மடத்தை கட்டித்தரோன்னு சொன்னாங்க. வேண்டாம், என்னுடைய எளிமையான குடில் எப்போதும் போலுள்ள குடிலை கட்டித்தாங்க, நான் அதில் போய் வணக்கம் செய்கிறேன்னு சொன்னாங்க.
இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துவது, மூன்று பேர் குழந்தையில பேசினவங்கன்னு இருக்கிறாங்க. மூன்று அஞ்சுன்னு பல எண்ணிக்கை வருது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையா பேசினாங்க. இந்த ஜுரைஜுடைய சம்பவத்தில் வரக்கூடிய அந்த குழந்தையும் பேசியது இந்த ஹதீஸ்ல வருது. இப்ப என்ன, அவர் வணக்கத்தில் ஈடுபட்டிருந்த நேரத்தில் தாய் அழைத்த போது அவர் தாயினுடைய அழைப்பை மதிச்சு என்னன்னு கேட்டிருக்கணும். அப்படி கேட்க தவறியதனால் அந்த தாயினுடைய துவா கபூலாகி ஒரு கெட்ட பெண்ணுக்கு முன்னால வந்து நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டு போச்சு. அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு உணர்த்தினாங்க. அருமையானவர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய சஹாபி, ஏராளமான ஹதீசுகளை அறிவித்த ஒரு சஹாபி. அவங்க ஒரு ச ஒரு மனிதருக்கு சொன்னாங்க, தாய் தந்தையரோடு போனா எப்படி போகணும், தந்தைக்கு முன்னால நீ போகாத, தந்தைக்கு பின்னால போ, அவரை முன்னால நடக்க விடுன்னு சொன்னாங்க. ஒரு இடத்துல போய் ஒரு மஜ்லிஸ்ல போய் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா போறீங்கன்னா உன் தந்தை இருப்பதற்கு முன்னால நீ இருக்கக்கூடாது, அவர் உட்காரணும் முதல்ல. அத்தா உட்கார்ந்த பிறகுதான் புள்ள உட்காரணும். எந்த பிள்ளைங்க இன்னைக்கு இதெல்லாம் பார்க்குது? தந்தை உட்காரணும், அதுக்கப்புறம் நீங்க உட்காருங்கன்னு சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, அவர் சாப்பிட விரும்புகிற ஒரு பொருளை நீ சாப்பிட்றாதன்னு சொன்னாங்க. தந்தை சாப்பிட நினைக்கிறாரு, இல்லை வேண்டாம், நம்ம அத்தா சாப்பிட நினைக்கிறாரா, அவரை சாப்பிடவை, அந்த பொருளை அவர் விரும்புகிற பொருளை நீ சாப்பிடாதன்னு சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, பெற்றோரை ஓரக்கண்ணால் பார்க்கக்கூடாது. ஓரக்கண்ணால பார்க்கறது இழிவு அது இல்லையா? நம்ம எந்த பொருளை துச்சமா இழிவா நினைக்கிறோமோ அதைத்தான் இப்படி ஓரக்கண்ணால பார்ப்போம் இல்லையா? தாய் தந்தையரை இப்படி ஓரக்கண்ணால் பார்த்து அவர்களை நீ இழிவுபடுத்தாதேன்னு சொன்னாங்க. மேலும் கடைசியா சொன்னாங்க அபூ ஹுரைரா, உன் பெற்றோர் உறங்காம இரவில் நீ உறங்கி விடாதேன்னு சொன்னாங்க. தாய் தந்தையர் தூங்கிட்டாங்களா, அவங்க படுத்துட்டாங்களா, அவங்களுக்கு ஏதாவது ஹித்மத் இருக்குதா, அவங்களுக்கு ஏதாவது தண்ணி ஏதாவது வேணுமா, இரவு நேரத்தில் அவங்களுக்கு ஏதாவது மருந்து மாத்திரைகள் எடுத்து கொடுக்கணுமா, அவங்க தூங்கின பிறகு நீங்கள் உறங்க செல்லுங்கள் என்று சொன்னாங்க. அவங்க தன்னுடைய மேலும் சொன்னாங்க, உன்னுடைய தந்தையினுடைய பெயரை சொல்லி கூப்பிடாதேன்னு சொன்னாங்க. அத்தா பெயரை சொல்லி அழைக்க வேண்டாம் என்று சொன்னாங்க. குரலை உயர்த்தி பேச மாட்டாங்க அபூ ஹுரைரா தன்னுடைய தாய்க்கு முன்னால, பெற்றோருக்கு முன்னால குரலை உயர்த்திட்டா நம்முடைய முன்னோர்கள் இஸ்திக்ஃபார் செய்வாங்க, அல்லாட்ட பாவமன்னிப்பு தேடுவாங்க. என்ன காரணம்னு கேட்டா, இல்லை நான் குரலை உயர்த்திட்டேன் என்னுடைய தாய் தந்தைக்கு முன்னாலேன்னு சொல்லுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய பழக்கம் என்னன்னா, அவங்களுடைய தாய் ஹயாத்தா இருந்தாங்க, அவங்களுடைய தந்தை இல்லை, தாய் இருந்தாங்க. அந்த அம்மாவும் பின்னால முஸ்லீம் ஆயிட்டாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய பழக்கம் என்னன்னா, எப்போ வீட்டை விட்டு வெளியே போனாலும், வெளியே போகிற நேரத்திலையும் சரி, வீட்டுக்குள்ள வரும்போதும் சரி, தன்னுடைய தாயை பார்த்து மூணு தடவை சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக் என்னுடைய அருமை தாய் அவர்களே, உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டட்டும். சிறுபிராயத்தில் என்னை அன்போடு நீங்கள் வளர்த்தீர்களே அதற்காக அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டட்டும். நான் பெரியவனான பிறகு என் மீது எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்களே அதற்கு அல்லாஹ் கருணை காட்டட்டும் என்று இப்படி சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவாங்க, சொல்லிட்டு தான் வெளியே போவாங்க. அப்போ வீட்டில் பெற்றோர் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த பெற்றோரை எவ்வளவு பாசத்தோடு பார்க்கணும், எவ்வளவு அன்போடு பார்க்கணும். அவங்கள பார்க்கறதே பெரிய வணக்கம்.